அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் பதினேழு அழுக்காறாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நூற்று அறுபத்தொன்று ஒழுக்காறாக் கொள்க ஒருவந்தன் நெஞ்சத்தழுக்கார் இலாத இயல்பு. ஒருவன் தன்மனதில் பொறாமை இல்லாத இயல்பை ஒழுக்க நெறியாகக் கொள்ள வேண்டும். நூற்று அறுபத்திரண்டு விழுப்பேற்றின் அஃதுப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். எவரிடமும் பொறாமை கொள்ளாது இருப்பதை விட பெறக்கூடிய சிறந்த பேறுகளுள் ஈடானது இல்லை. நூற்று அறுபத்தி மூன்று அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கறுப்பான். அறவாழ்வை விரும்பாதவன் என்பவன் பிறரது வளர்ச்சியை விரும்பாது பொறாமைப்படுவான். நூற்று அறுபத்தி நான்கு அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கறிந்து. தவறான வழியால் துன்பம் உண்டாவதை உணர்ந்தவர் பொறாமை கொண்டு அறமல்லாதவை செய்யமாட்டார். நூற்று அறுபத்தைந்து அழுக்காறுடையார்க் அது சாலும் உன்னார் வழுக்கியுங் கேடின் பது. பகைவர் செய்யாவிட்டாலும் தான் கெடுவதற்கு பொறாமை குணமே போதுமானதாகும். நூற்று அறுபத்தாறு கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉ மின்றிக் கெடும். கொடுப்பதைக் கண்டு பொறாமைப்படும் சுற்றம் உணவும் உடையும் இல்லாது கெடும். நூற்று அறுபத்தேழு அவ்வித் தழுக்காறுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும். வஞ்சனையோடு பொறாமைக் குணம் உடையவரை திருமகள் தங்கை மூதேவியிடம் காண்பித்து மறைந்து விடுவாள். நூற்று அறுபத்தெட்டு அழுக்காறெனவொரு பாவி திருச்சிற்றுத் தீயொழி உய்த்துவிடும். பொறாமை குணமாகிய கொடிய தீமை செல்வத்தை அழித்து தீய இடத்தில் சேர்த்துவிடும். நூற்று அறுபத்தொன்பது அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை கொண்டவரின் வளமையும் பொறாமை இல்லாதவரின் வறுமையும் ஆராயப்பட வேண்டும். நூற்று எழுபது அழுக்கற் தகன்றாரும் இல்லையைத் தில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாருமில். பொறாமையால் செல்வந்தரானவரும் இல்லை, அது இல்லாமல் செல்வத்தில் குறைந்து போனவரும் இல்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.